வணக்கம் அண்ட் welcome. Ball கேட்சிற்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன் மக்களை. இன்னைக்கு நம்ம என்ன கேட்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமையல் தான். சமையல்னு சொன்ன உடனே சமையல் குறிப்பு தான் சொல்ல போகிறேன்னு நினச்சி பயந்துட வேணாம். நான் என் வாழ்க்கையில் நான் செஞ்ச சமையலால் எனக்கு ஏற்பட்ட பின் விளைவுகள், அதுக்கப்புறமா ஒரு பேச்சுலர் லைஃப்பில் சமையல் எவ்வளோ இன்றியமையாதது அப்படின்றதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீட்டிலேருந்து வெளியே போன உடனே, வீட்டிலேருந்து வெளியே போனால் அடிச்சலாம் பத்தலை, வேலைக்குன்னு வெளியூருக்கு போனேன். அப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்றது எப்படின்னே ஒரே டவுட்டாக இருந்துச்சு. சாப்பிட்றது எப்படின்னா, கடையில் போய் சாப்பிடு, வாயால் தான்டா சாப்பிடணும்னு சிலர் யோசிக்கலாம். அந்த காமெடியை இங்கே தவிர்த்துருவோம்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நானும் ஹோட்டலில் தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆனால் ஹோட்டலில் நானும் என் ஃப்ரெண்ட்லாம் போய் சாப்பிட்டோன்னா வாரத்துக்கு 2லேருந்து 3 நாள் பிடுங்கிரும்.
இது எங்க இருந்து வருது?
பின்னாடி பிடுங்கி போகிறத கூட சமாளிச்சுக்குவேன். ஆனால் கையில் கொஞ்சம் கூட காசு நிற்கல, வீட்டுக்கு காசு அனுப்பணும் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு தான் ரொம்ப மனசு வருத்தமாச்சு. உடனே நானும் என் ரூம்மேட்டுக்கிட்ட கேட்டேன், நம்ம ஏன்டா ரூமில் சமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அவனும் ஆஹா சூப்பர் யோசனை, நீங்கள் தான் நல்லா சமைப்பீங்களே அப்படின்னு என்னைய பார்த்து சொன்னேன். நான் யோசிச்சேன், நமக்கு சமைக்கவே தெரியாதே, இவனா எப்படி இதில் கமிட் பண்ணுறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் ரூம் மட்டும் 3 பேர் இருந்தோமா, ஒருத்தன் ரைஸ் குக்கர் வச்சுருந்தான், இன்னொரு ஆள்கிட்ட பாத்திரங்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் இது எல்லாத்தையும் சமைக்கிறதுக்கு அடுப்புன்னு ஒன்று தேவையில்லை. அதை வந்து பக்கத்து ரூமில் ஒரு அண்ணன் தெரிஞ்சவர் இருந்தார், அவர்கிட்ட இருந்து வாங்கி வச்சுக்கிட்டோம். இப்போ சாதம் ஒருத்தரோட பிரிவு, டேய் நீ தான் அதில் சாப்பாடு வைக்கணும் அப்படின்னு கொடுத்தாச்சு. குழம்பு பக்கத்தை என் பக்கம் திருப்பி விட்டாங்களா. உடனே நான் என்ன நினச்சேன், நான் ஒரு செஃப்பாக என்னைய ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு, சாப்பாடு வைக்கிறது ஈஸி, குழம்பு வைக்கிறது கஷ்டம், உன்னைய மாட்டி விட்டுருக்காங்கடாண்டு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் சமைக்க ஆரம்பித்தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வச்ச சமையல், அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சமையல் குழம்பு. ஆமாம், குழம்பு என்ன தெரியுமாங்க? சாம்பார். ஆனால் அந்த சாம்பாருக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு சுத்தமாக தெரியாது. அந்த சாம்பாரே நான் இன்னொரு யூடியூப் சேனலை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். அந்த அக்கா சொன்னாங்க, ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெங்காயத்தை போடுங்க, அடுத்து கொஞ்சம் தக்காளியை போடுங்க, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க, அதுக்கப்புறம் அதில் தண்ணியை ஊற்றுங்க, பருப்பு வைங்க, இதெல்லாம் சேர்த்து வச்சிங்கன்னா சாம்பார் ரெடி அப்படின்னாங்க. நானும் அந்த அக்கா சொல்கிறதெல்லாம் கேட்டு ஏதோ ஒன்று சமைச்சாச்சு. ஆனால் எனக்கு ஒரே ஒரு டவுட்டுங்க, எல்லா வீடியோஸ்லேயும் தேவையான அளவு தேவையான அளவு தேவையான அளவுன்றீங்க. அந்த தேவையான அளவு என்னன்னு எனக்கு தெரிஞ்சா நானே நல்லா சமைச்சிட மாட்டேனா? அந்த தேவையான அளவு என்னன்னு சொல்லுங்கயா இனிமையாவது. அந்த அக்கா சொல்லி கொடுத்ததை வச்சு நானும் சமைச்சேன். அதை ரூம் சாப்பிடவும் கொடுத்தாச்சு. இப்போதான் கஷ்டமான இடம். அவன் சாப்பிட்ணும், அவனுக்கு அது பிடிக்குதோ இல்லையோ, அவன் உடம்புக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அதுதான் எனக்கு பெரிய விஷயமாவே இருந்துச்சு. அவனும் சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு மாதிரி என்னை இப்படி பார்த்தேன், ஏதோ திட்ட போறேன் போல அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் அவன் என்ன சொன்னான்னா, பாரதி நீங்கள் சாம்பார் வச்சது எங்கள் அம்மா வச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா பாருங்க, ஆகா நம்மளும் ஒரு செப்பு தாண்டா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஒரு உண்மை என்னன்னா, அவன் வீட்டுக்கு போய் 6 மாதம் ஆச்சு. அவனுக்கு வீட்டில் வைக்கிற சாம்பாரோட டேஸ்டே மறந்து போயிருக்கும். அதனால இந்த சாம்பாரும் அந்த சாம்பாரும் சேமுன்னு நினச்சிட்டு இருந்திருக்கான்.
இந்த சாம்பாரோட வெற்றியை தொடர்ந்து என் ஃப்ரெண்டு என்ன சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, பாரதி நம்ம ஒரு தடவை சிக்கன் செய்வோமா அப்படின்னு ஆசையாக கேட்டான். ச்சே பையன் ரொம்ப ஆசையாக கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் 1 கிலோ சிக்கனை வாங்கிட்டு அந்த அக்கா யூடியூப் சேனலில் போய் சிக்கன் செஞ்சுருப்பாங்களா அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தேன். அந்த அக்கா வெஜிடேரியன் போல், சிக்கன் மட்டன் எதுவும் செய்யலை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானே எங்கள் அம்மா எனக்கு முன்னாடி ஒரு காலத்தில் சொல்லி கொடுத்த ரெசிபியை யூஸ் பண்ணி கொஞ்சோண்டு வெங்காயம், கொஞ்சோண்டு தக்காளி, இது எல்லாத்தையும் லைட்டாக வதங்குறதுக்கு முன்னாடியே அதில் வந்து எல்லா பொடியும் போட ஆரம்பிச்சேன். கரம் மசாலா பொடி, சிக்கன் குழம்பு பொடி, மிளகா பொடி, மல்லி பொடின்னு சொல்லிட்டு எல்லா பொடியும் கொட்டி அந்த பொடியெல்லாம் கொஞ்சம் கூட வதங்குறதுக்கு முன்னாடி சிக்கனை போட்டு தண்ணி ஊற்றணுமா, தண்ணி ஊற்றி சிக்கன் போடணுமான்னு குழப்பத்தில் ஏதோ ஒன்றை பண்ணி குக்கரையும் மூடி வச்சுட்டோம். ஏன்டா அதை குக்கரில் வச்சேன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு நார்மலாக கொதிக்க விட்டால் எப்படின்னு எனக்கு தெரியாது, அதனால அதையும் தூக்கி குக்கரில் வச்சோம். அப்பையும் அந்த குழம்பு ரெடி ஆச்சு. என் ஃப்ரெண்டு அப்படி மோந்து பார்த்து, பாரதி சூப்பராக இருக்கு பாரதி அப்படின்னு மோப்பத்தை பிடிச்சிட்டே சொன்னான். இப்பயும் எனக்கு அகைன் அந்த சோதனை எலியெல்லாம் செக் பண்ணி பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் சமைச்சதை அவன்கிட்ட கொடுத்து செக் பண்ணுறது ஒரு பெரிய இன்பமாக இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு அவன் ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்க. இன்னைக்கு நம்மளை கழுவி ஊற்ற போகிறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப மறுபடியும் ஒரு ட்விஸ்ட் அடித்தான். பாரதி எங்கள் வீட்டில் செய்கிற சிக்கன் குழம்பு மாதிரியே இருக்குது அப்படின்னு சொன்னான். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் கிளியர் ஆச்சு, அவன் வீட்டில் செய்யக்கூடிய சாப்பாடெல்லாம் நான் சமைக்கிறத விட மோசமாக இருந்திருக்குன்னு. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருக்க எங்கள் ரூம்மேட்டில் ஒரு ஆள் அவங்க வீட்டில் இருந்து 10 கிலோ கோதுமை மாவு பாக்கெட்டு கொண்டு வந்திருந்தார். சரி இந்த கோதுமை ரொம்ப நாள் சும்மாவே இருக்கேன்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து அவர் ஊருக்கு போயிருந்த டைமில் சப்பாத்தியாக போட்டு சாப்பிட ஆரம்பித்தோம். அந்த சப்பாத்தி என்னைக்கெல்லாம் செய்கிறோமோ அன்னைக்கெல்லாம் எங்களுக்கு டோர் ஓப்பன் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. இது என்னடா சோகம், நம்மளை அறியாமல் நமக்கு எப்படி டோர் ஓப்பன் ஆகுது, நம்ம எதுவும் வெளியவும் சாப்பிடலையே அப்படின்னு யோசித்தோம். அப்பயுமே எங்களுக்கு புரியலை அந்த சப்பாத்தியால தான் எல்லாம் வந்துச்சுன்னு. அந்த ரூம்மேட்டு, அதாவது அந்த கோதுமை மாவை கொண்டு வந்து வச்சாரே அந்த ரூம்மேட்டு, அவரே வந்து செக் பண்ணி பார்த்துட்டு, டேய் இது எக்ஸ்பயர் ஆகி 6 மாதம் ஆச்சு, இப்போ போய் இதை தின்னுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாருங்க. அப்படியே ஒரு இடி விழுந்த மாதிரி தான் இருந்துச்சு எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும். சரி ஓகே இனிமே இதை சாப்பிட வேணாம்னு சொல்லி தூக்கி போட்டாச்சு. இதுக்கப்புறம் தான் அவர் சொன்னார், டேய் இந்த மாதிரி எக்ஸ்பைரி ஆன பொருட்கள்லாம் நிறைய பாக்டீரியா இருக்கும்டா, அந்த பாக்டீரியானால என்னெல்லாம் ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாரு. டயரியா போய்கிட்டு தான் இருக்குது, அதுக்கப்புறம் வாமிட் அதுவும் போய்கிட்டு தான் இருக்குது, இது போக பார்த்தீங்கன்னா சாகுற நிலைமைக்கு கொண்டு போய் விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னாரு.
ஏய், அவன் செத்துட்டான்டா.
இல்லைங்க அது ஆன் ப்ராசஸில் இருக்குது, கூடிய சீக்கிரம் அதுவும் நடந்துரும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தோம். இதெல்லாம் யோசிச்சு பார்த்தா ஒரு பேச்சுலர் வாழ்க்கையில் சமைக்கிறது தான் கஷ்டம் நான் யோசித்தேன். ஆனால் சமைக்கிறதுக்கான பொருளை கரெக்டாக பார்த்து எக்ஸ்பயர் ஆகாமல் வாங்குறதே ஒரு பெரிய விஷயம்னு அன்றைக்கி தான் எனக்கு புரிய வந்துச்சு. இதுலேருந்து நான் சொல்ல வர்றது என்னென்னா, எக்ஸ்பைரி ஆன பொருட்களை வாங்காதீங்க. நீங்கள் கடையில் போய் கண்மூடித்தனமாக பொருட்கள் வாங்குறதை விட்டுட்டு அது எக்ஸ்பைரி டேட் கரெக்டாக இருக்கா, அதில் என்னெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்னு கூட செக் பண்ணி வாங்குனீங்கன்னா ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ போடுறதுக்கு இன்னொரு மெயின் ரீசன் கூட இருக்குங்க. நிறைய பசங்க வீட்லேயும் சரி பசங்களுமே சமைக்கிறது அப்படின்றது வந்து ஒரு பொண்ணோட வேலை, பெண்ணோட வேலை அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் கிடையாது.
சமைக்கிறது அப்படின்றது சர்வைவல் திங்கில் ஒன்று தான். இப்போ நமக்கு ஒரு இடத்துல உயிர் வாழ்கிறதுக்கு சாப்பாடு தேவை அப்படின்னா நம்மள அறியாமல் நம்ம சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். அதை கொஞ்சம் ரெகுலரைஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி வேறு சிட்டிஸ் போய் வாழ்கிறப்ப, இல்லை இன்கேஸ் உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சோ, இல்லை வீட்டில் இருக்கீங்களோ, நீங்கள் ஒரு யங்ஸ்டராக இருக்கீங்களோ, உங்களுக்கு வந்து அந்த சமையல் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். வீட்டில் எங்கேயாவது வெளியே போகிறாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஹோட்டலில் சாப்பிட்றீங்க, உடம்பு சரியில்லாமல் போகிறக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதெல்லாம் யோசிச்சு மினிமம் சமைக்க தெரிஞ்சுக்கங்க. பிரியாணி ரேஞ்சுக்கு சமைக்கலைனாலும் ஒரு சாம்பார், தோசை ஊற்றுறது, சட்னி அரைக்கிறது, முடிஞ்ச அளவு ஒரு டீ போடுறது, இதெல்லாம் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்கள் சர்வைவலுக்கு அது ரொம்பவே யூஸ் ஆகும். சமைக்கிறதுன்றது எல்லாரும் தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம், எல்லாருக்குமே ஒரு காமனான திங். அது பெண்களுக்கான வேலை இல்லை. ஸோ நான் எப்படி சமைப்பேன் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. சமைச்சு பாருங்கள். நீங்களே சமைச்சு பார்த்து அதை ஸ்மெல் பண்ணி அதில் ஒரு ஃபஸ்ட்டு பைட் வைக்கும்போது அது ஒரு தனி ஃபீல். ட்ரை பண்ணி பாருங்கள். நான்லாம் நிறைய தடவை ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ மூலமாக நான் சொல்ல நினச்ச விஷயங்களில் இது ரெண்டு. பொருள் வாங்குறப்ப எக்ஸ்பயர் ஆயிடுச்சான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. சமைக்கிறது பெண்ணோட வேலை மட்டும் கிடையாது, நம்ம எல்லாருக்கும் காமனானது. சமைச்சு பழகிக்கோங்க பாய்ஸ், அதுதான் நமக்கு நல்லது. இப்போ நான் கிளம்புறேன். இன்னொரு கேட்சில் வந்து தரமாக Katch பண்ணுறேன்.